வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான நாலு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றிகரமாக வந்து பிறந்துருச்சு. அனைத்து மக்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நியூ இயரு, நிறைய பேர் வந்து ஸ்வீட்டு, புது ட்ரெஸ்ஸு, வான வேடிக்கை இதோட வந்து செலிப்ரேட் வந்து பண்ணிக்கிருப்போம். நம்ம இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ராக்கெட்டோட நியூ இயரை வந்து கொண்டாடிக்கிருக்காங்க. என்னப்பா ராக்கெட்டோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எல்வி சி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ராக்கெட்டை ஸ்ரீஹரிகோட்டால வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் வந்து கிடைச்சிருக்கு. எதுக்காக இந்த ராக்கெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்வெளியில் இருக்கக்கூடிய தூசி, நிறமாலை, நெபுலாவை ஆய்வு செய்வதற்காக பத்து செயற்கைக்கோளோட இப்போ வந்து விண்ணில் சக்சஸ்ஃபுல்லாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய இஸ்ரோ. ஸோ நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு இஸ்ரோவுக்கு பெரிய பாராட்டுக்களை நம்ம தெரிவிக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு விழா அப்படிங்கிறத எல்லாருக்கும் இந்நேரம் வந்து தெரிஞ்சிருக்கும். இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு முறையாக ஆர்எஸ்எஸ் பாஜக அழைப்பை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு சீதாராம் யெச்சூரி இருக்கார் பார்த்தீங்களா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இல்லை நான் வந்து வரல, இதற்கு மறுப்பு வந்து தெரிவிச்சிருக்காரு. காரணம், மத விவகாரத்தில் அரசாங்கம் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதற்கு கூட நெட்டிசன்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்படி பார்த்தா ஹிந்து கோவில்கள் அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோல் இருக்கு, கவர்மெண்டுடைய கண்ட்ரோல்ல தமிழ்நாட்டில் ஹிந்து கோவில்கள் இருக்கு, அதனை எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நெட்டிசன்கள் கேள்விகளை வந்து எழுப்பிக்கிருக்காங்க, டிமாண்டா முன்வைக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் அப்துல்லா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அயோத்தியில ராமர் கோவில் வந்து இப்ப சக்சஸ்ஃபுல்லா வந்து கட்டப்பட்டிருக்கு, இதற்கு காரணமான அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபரூக் அப்துல்லா வந்து தெரிவிச்சிருக்காரு. ராமர் ஹிந்துக்களுக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, அவர் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர். ராமபிரான் என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, சகோதரத்துவம், ஒற்றுமை, அன்பு இதெல்லாம் போதித்தவர் ராமபிரான். அதனால ஹிந்துக்களுக்கு மட்டும் சொந்தமானவர் அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது, உலக மக்கள் அனைவருக்குமே சொந்தமானவர் ராமர். அவருடைய கோவில் திறப்பு விழாவை நான் வந்து மனதாக ஏற்கிறேன், பாராட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஃபரூக் அப்துல்லா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. ஃபரூக் அப்துல்லா அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் குறித்து அரசியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக இந்த சனாதனம் தொடர்பான விவகாரத்துல மிகப்பெரிய ஸ்ட்ராங்கா வந்து இருக்காங்க. நார்த் இந்தியால யாராவது சனாதனத்துக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டா, உதாரணத்துக்கு திமுகவுடைய இளைஞரணி தலைவர் சனாதன தர்மம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பேசினார்ல, அந்த ஒரு பேச்சுக்கு பிறகு எந்த அளவுக்கு தேர்தலில் கூட அந்த டாக் எதிரொலிச்சிச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மத்திய பிரதேசத்துல நடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ், திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் படுதோல்வியை சந்திச்சிச்சு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அப்ப சனாதன தர்மத்துக்கு எதிராகவோ இல்லை இந்த ராமர் கோவில் திறப்பு விழா இருக்கு பார்த்தீங்களா, ஸோ இதுல வந்து நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு கருத்தை வந்து சொன்னாங்க அப்படின்னா உடனே பாஜக சனாதன தர்மத்துக்கு எதிரான ஒரு கூட்டணி வந்து இண்டி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் இதை வந்து பரப்புவாங்க. அதனால தான் இப்போ வந்து இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வேற வழி இல்லாமல் என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியாம இப்போ வந்து இருக்காங்க. சில பேர் ராமர் கோவில் திறப்பு விழாவை நாங்கள் வந்து வரவேற்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து போயிடும் அப்படிங்கிறதுக்காக பேசாம அமைதியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சில அரசியல் நிபுணர்களுடைய கருத்துக்களை நம்ம பார்க்க முடியுது. என்னைய பொறுத்த வரைக்கும் பாபர் மசூதி பெட்டிஷனர் ஒருத்தர் நேற்று வந்து பிரதமர் மோடி அவர்கள் அயோத்தி வந்து போகும்போது மலர் தூவி வரவேற்பு வந்து கொடுத்திருக்காரு. காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு இது, அயோத்தியில ராமர் கோவில் கட்டுவது சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு, அதனால அதை மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபர் மசூதி பெட்டிஷனர் ஒருத்தர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் கோவில் திறப்பு விழாவை மனதார ஏற்கணும், வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ நியூ இயரா நியூ இயர் அப்ப மீடியாக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜோசியர் இருக்காங்களா, ஜோதிடர்களை வந்து கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அரசியல் தலைவர்களுடைய ஃபியூச்சர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகளை எழுப்புவாங்க. அதன் மாதிரி aadhan tamil madhesh என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு ஜோதிடரை கூப்பிட்டு சில கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு. அப்ப தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையுடைய ஜாதகம் எப்படி இருக்கு, அவருடைய அந்த பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகளை எழுப்பியிருக்காரு. முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்து கேட்டிருக்காரு. அதற்கு ஜோதிடர் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அதை சரியா சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. உடனே மாதேஷ் ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பிரதமராகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அண்ணாமலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர் சொல்ல போக மாதேஷுக்கு ஒரே ஷாக்கு. அந்த ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டராக அண்ணாமலை வருவதற்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுக்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்தியாவுடைய பிரதமராக அண்ணாமலை வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடர் aadhan tamil madhesh அவர்களுடனான அந்த நேர்காணல்ல குறிப்பிட்டிருக்காரு. தனியா ஜோசியரை கூப்பிட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிருக்கேன், அண்ணாமலை தேசிய அரசியல்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவாரு பாஜக. இப்ப அண்ணாமலையை தேசிய அரசியலுக்காக ட்ரெயின் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத நான் தொடர்ந்து பல வீடியோக்கள்ல வந்து சொல்லிக்கிருக்கேன். கண்டிப்பாக டெஃபினட்டா நேஷனல் பாலிடிக்ஸ்ல அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிறது உறுதி. அடுத்த டாபிக், கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொது சிவில் சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறத பத்தி நம்ம நிறைய வீடியோக்கள்ல நம்ம பேசியிருக்கோம். உத்தரகாண்ட்ல பாஜக வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. உத்தரகாண்ட்ல மறுபடியும் பாஜக ஆட்சி அமைஞ்சிச்சு அப்படின்னா நாங்க பொது சிவில் சட்டத்தை மாநிலத்தில் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்திருந்தாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உத்தரகாண்டுடைய முதலமைச்சர் இது குறித்து ஒரு அப்டேட்டை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. என்னன்னா, உத்தரகாண்ட் சட்டமன்றத்தில் கூடிய விரைவாக பொது சிவில் சட்டத்துக்கான மசோதா விரைவில் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உத்தரகாண்டுடைய சீஃப் மினிஸ்டர் அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.